சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் ஒரு திராவிட பழங்குடிகள் என்பது டிஎன்ஏ வரையும் நம்மளால ப்ரூவ் பண்ண முடியுது. இன்னைக்கு நடந்த டிஎன்ஏ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த அகழாய்வில் பேராசிரியர் வசந்த் சிண்டே என்பவர் செய்த அகழாய்வில் அந்த ஒரு பெண் மொத்தம் ஐம்பத்தி ஆறு எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்தார்கள். அதில் ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டில் தான் அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும்போது வந்த ரிசல்ட் நமக்கு ஆதி தொல் தென் பழங்குடியினரும் தொல் தென் பழங்கு பழங்குடியினர், ancient ancestral South Indian as well as ancestral South Indian, அவங்க ரெண்டு பேரின் கலப்பில் தான் இந்த திராவிட நாகரிகமே இந்த மண்ணில் உருவாகி உள்ளது என்ற தகவல் நமக்கு டிஎன்ஏ மூலம் கிடைக்கிது. அந்த டிஎன்ஏவோடைய ஒத்து போகிற இன்னைக்கு டிஎன்ஏ பார்த்தோம்னா நம்முடைய தமிழகத்தில் உள்ள இருளர் சமுதாயத்தோடு ஒத்து போகுது அந்த டிஎன்ஏ. அவ்வளோ தொடர்புகள் நாம் அறிவியல் ரீதியாக இன்னைக்கு வந்து விலகிட்டு வர்றோம். ஏன்னா ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செய்யும் பொழுது டிஎன்ஏ செய்கின்ற வசதி கிடையாது. நாங்களே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில் அந்த ராக்கிகடியில் பணிபுரிஞ்சிருக்கேன். அப்பொழுது அந்த புதைப்படத்தை கண்டுபிடித்தவர்கள் நான், என்னுடைய நண்பர் அறவாளி மற்றும் என்னுடைய முன்னவர் சுனில் ஜான்போர் தான் அந்த புதைப்படத்தை நாங்கள் ரெண்டாயிரத்தில் கண்டுபிடிச்சோம். ரெண்டாயிரத்தில் கண்டுபிடிச்சப்ப எங்களுக்கு டிஎன்ஏ செய்கிற வசதி கிடையாது அந்த அந்த சமயத்திலே. அப்பொழுதும் எங்களா எங்களால் ஒரு ஐந்து எலும்புக்கூட்டை தோண்டி எடுக்க வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டை நாங்கள் தோண்டி எடுத்தோம். அந்த பெண்ணின் எலும்புக்கூட்டில் பார்த்தீங்கன்னா சங்கு வளையல் அணிந்திருப்பாள், தங்க சங்கிலி அணிந்திருப்பாள். அந்த எலும்புக்கூடு இன்னும் இன்றைக்கு கூட நம்முடைய டெல்லியில் உள்ள நே நேஷனல் மியூசியம் சொல்லக்கூடிய தேசிய அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஏன்னா அன்னைக்கு டிஎன்ஏ செய்யறதுக்கான வசதி இல்லை. அப்ப யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடியே சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி ஆராய்ந்த பல அறிஞர்களில் குறிப்பாக ஜா ஜான் மார்ஷல் போன்றவர்கள்லாம் இது ஒரு வேத காலத்துக்கு முற்பட்ட ஒரு திராவிட நாகரிகத்தை சார்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும் என்ற கருத்தை எடுத்து சொல்லிட்டு சென்றார்கள். அந்த கருத்து இன்று வரை அறிவியல் ரீதியாக நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் மிகவும் பழமையான ஒரு குடிகளாக இந்த பகுதியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய மொழிதான் இன்று தமிழ் மொழியாக நாம் இங்கு காப்பாற்றி கொண்டு வருகிறோம் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. ஏன்னா சிந்துவெளியில் என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. சிந்துவெளி எழுத்துக்களை இதனால் வரை யாராலும் படிக்க முடியல. படிக்க முடியாத காரணத்தால் சிந்துவெளியை பற்றி நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் கருதுகின்ற அறிஞர்களின் கருத்து என்னவென்றால் அது வந்து முந்தைய தமிழ் புரோட்டோ திராவிடியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மொழியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அந்த மொழிதான் தமிழாக உருவெடுத்துள்ளது. அந்த அந்த மொழி இன்று நிலைத்திருக்கிறது என்ற ஒரு கருத்தை நாம் எடுத்துச் சொல்கிறோம். அதற்கு மிக முக்கிய காரணியாக இருப்பது அறிவியல். அந்த அறிவியல் சிந்தனைகள் தான் மிக முக்கிய காரணியாக நமக்கு இருக்கின்றன.
அந்த அறிவியல் ரீதியான ஆய்வுகளைத்தான் இப்பொழுது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை நாம் வளர்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் கீழடிங்கிற ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வு இப்ப செய்யப்பட்டு இந்த உலகம் முழுவதும் பேசப்பட்டு வருகிறது. கீழடிங்கிறது நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை எனக்கு கூட தெரியாது. அதுதான் உண்மை. கீழடிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை எனக்கு கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு உலகத் தமிழர்கள் முன்னால் கீழடி என்று ஒரு வார்த்தையை கேளுங்கள், அனைவருக்கும் அந்த வார்த்தை தெரிந்துள்ளது. நம்முடைய தமிழரின் பெருமை எடுத்து சொல்லுகின்ற ஒரு இடமாக இருந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் இது நாள் வரையும் நம்ம வந்து ஆய்வுகள் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஆய்வுகள் செய்யவில்லை என்ற குற்றத்தை நாங்கள் சுமத்தவில்லை. தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வுகள் நடந்திருக்கு. அதை யாரும் மறுப்பதற்கே இல்லை. ஆனால் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வுகளின் விளைவு என்ன என்பதுதான் நமக்கு தெரியாது. இது நாள் வரையும் நடந்த ஆய்வுகளை பற்றி தகவல் எந்த புத்தகத்திலோ பாட புத்தகத்திலோ இது நாள் வரை வந்தது கிடையாது. அதான் மிக முக்கியம். நம்ம இன்னும் சங்க சங்க இலக்கியத்தை நம்ம முந்நூறாவது கிமு முந்நூறுலேருந்து தான் ப படிச்சுட்டு வர்றோம் தவிர இன்னைக்கு வரையும் பள்ளி பாடத்திட்டத்தில் சங்க இலக்கியம் என்பது கிமு முந்நூறிலிருந்து கிபி முந்நூறு வரை தான் நாம் படித்துக் கொண்டு வருகிறோமே தவிர அது அதை பற்றி ஆய்வுகள் பல நடந்துள்ளன. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் ஆய்வு செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பண்ணாங்க. காவேரி பூம்பட்டினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் பண்ணாங்க. ஆதிச்சநல்லூர் பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் தான் மிக முக்கியமாக நம்ம சொல்லணும். ஏன்னா ஆதிச்சநல்லூர் தான் மிக பழமையாக தமிழக பகுதியிலே மிக முதலில் தோன்றப்பட்ட இடம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் வந்து ஃபெடரர் ஜோகர் என்பவர் தான் முதல்ல வந்து தோன்ற தோன்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் எத்னாலஜிஸ்ட் எத்னாலஜிஸ்ட் வந்து பார்த்து அவர் வந்து அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அங்கு கிடைத்த பொருட்களை அத்தனையும் இப்போ ஜெர்மனில் தான் இருக்குது, நம்மகிட்ட கிடையாது. அவர் ஜெர்மனுக்கு எடுத்துகிட்டு போய் ஜெர்மனில் வந்து இன்னும் காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு எத்னாலஜிக்கல் மியூசியத்தில் வந்து அதை காட்சி காட்சிப்படுத்தி வச்சிருக்கிற கண்டுபிடிப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் நடந்த கண்டுபிடிப்பை. அதற்கு பின்னால் வந்து அலெக்சாண்டர் ரியா என்பவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஏழுலையும் அவர் அந்த ஆய்வு மேற்கொள்கிறார். அவருடைய கண்டுபிடிப்புகள் கொஞ்சம் நம்மகிட்ட லண்டன் மியூசியத்தில் இருக்கு, கொஞ்சம் வந்து நம்முடைய எக்மோர் மியூசியத்தில் இருக்கு. இது போன்ற பழமையான ஆய்வுகள் நம்முடைய தமிழக பகுதியில் நடந்திருக்கின்றன. ஆனால் ஆய்வுகளின் விளைவுகள் என்ன, அந்த மக்கள் யார், அவர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் பேசிய மொழி என்ன என்பதை பற்றி எது எந்த விரிவான தகவல்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படவில்லை. ஆனால் நம்ம இன்னி வரையும் சொல்லிட்டு இருக்கோம், எங் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க பானை ஓடுல எழுத்து கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணால் லாஸ்ட் பார்டராக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆந்திராவில் கொட்டிப்பூர்லுங்கிற இடத்துல கிடைச்ச இடம் தான் இன்னி வரைக்கும் லாஸ்ட் பானை ஓடுகள் எழுத்து. வேற எங்கேயும் எழுத்துக்கள் கிடைக்கல இந்தியாவில். லாஸ்ட் பார்டர்னா ஆந்திராவில் வந்து நெல்லூர் மாவட்டத்தில் உங்களுக்கு கொட்டிப்பூர்னு சொல்கிற இடத்துல தான் உங்களுக்கு தமிழ் தமிழி என்று சொல்லப்படுகிற எழுத்து பொறிக்கப்பட்ட பானை கடைசியாக கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே தோண்டினாலும் தமிழி பா எழுதப்பட்ட பானை ஓடுகள் கிடைக்கும். ஆனால் அந்த தமிழி பானை ஓடுகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட தமிழி பானை ஓடுகள் நாம் இதுவரை செய்த அகழாய்வுகளில் நாம் எடுத்திருக்கோம். ஆனால் யாராவது சிந்திச்சிருக்கோமா அந்த எழுத்து எப்படி உருவானது என்ற ஒரு செய்தியை நாம் என்றுமே சிந்தித்ததில்லை. அதான் நம்முடைய முக்கியமான காரணம். ஏன்னா ஜேம்ஸ் பிரின்சிப் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இது பிராமின்னு ஒரு எழுத்துல படித்தார். அப்ப படித்த போது அவருக்கு இருந்து தெரிந்த மொழி பிராகிருதம் என்ற ஒரு மொழி. அந்த பிராகிருத மொழியில் தான் எல்லா கருத்துக்களும் புத்த மத கருத்துக்களும் எழுதப்பட்டுள்ளன. பாலி பிராகிருத மொழியில் தான் முதன்மையான கருத்துக்கள் எழுதப்பட்டுள்ளன. அதே கருத்துக்கள் தான் தமிழ்நாட்டிலையும் இருக்குன்னு ராபர்ட் வே சீவல் என்பவர் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு மாங்குளம் கல்வெட்டெல்லாம் படிக்கிறார். அதுவும் பிராமி எழுத்துல தான் எழுதியிருக்காங்க. மாங்குளம் கல்வெட்டும் மதுரை மதுரைக்கு பக்கத்தில் இருக்க, இன்னைக்கு அரிட்டாப்பட்டி பக்கத்தில் இருக்க மாங்குளம் கல்வெட்டும் பிராமி எழுத்துல தான் எழுதியிருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, பிராகிருத மொழியில படிக்கிறாங்க, படிக்க முடியல. பிராகிருத மொழியில் படிக்கும் பொழுது படிக்க முடியவில்லை, அது பிராகிருதமாக இருக்கும் என்ற நினைப்பில் தான் படிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல கே வி சுப்பிரமணிய ஐயர் என்பவர் தான் அது பிராகிருதத்தில் படிக்கக்கூடாது, தமிழ்ல படிக்கணும் இன்னும் அதை தமிழில் படித்தார். அப்போதான் தமிழுங்கிறது அது புரிய ஆரம்பிச்சது நமக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி தமிழுங்க தமிழ் மொழிங்கிறது தமிழ் மொழிக்கான எழுத்து என்று கூட தெரியாமல் நாம் இருந்திருந்தோம். அவர் சுப்பிரமணியர் படிக்கும் பொழுது அந்த மாங்குளம் கல்வெட்டை படித்துவிட்டு நெடுஞ்செழியன் பெயர் எழுதப்பட்டுள்ளது என்று ஒரு குறிப்பிட்டார். நெடுஞ்செழி பாண்டிய சங்ககால பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த எழுத்தை பற்றிய ஆய்வுகள் இப்பொழுது நாம் முன்னெடுத்து சென்று சென்று கொண்டு சென்று கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லாரும் நம்ம சொல்லுவாங்க வரலாற்று பெரும்பாலான வரலாற்றுகள் அசோகனுடைய எழுத்திலிருந்து தான் நாம் கடன் வாங்கி நம்முடைய எழுத்துக்களை நாம் உருவாக்கினோம் என்ற ஒரு கருத்தை சொல்லுவார்கள். இல்லை இல்லை என்பதுதான் இன்றைய அகழாய்வு முடிவுகள் சொல்லுகின்ற ஒரு முடிவு, தீர்க்கமான முடிவு. இந்த எழுத்தை உருவாக்கியவன் தமிழன். இந்த எழுத்து உருவாக்கப்பட்ட இடம் தமிழகம். ஏனென்றால் தமிழக பகுதியில் தான் இந்த எழுத்துக்கான பயிற்சிக்கான அனைத்து ஆதாரங்களும் கிடைக்கின்றன, வேறு எங்கும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் சிந்து சமவெளியில் நமக்கு எழுத்துக்கள் உண்டு. சிந்து சமவெளியில் உள்ள எழுத்துக்கள் சித்திர எழுத்துக்கள், அது பிக்டோகிராஃபின்னு பேர். இன்னைக்கு இருக்க நம்ம சைனேஜ் மாதிரி தான், ரோட்ல வைக்கிற சைன் போர்டு மாதிரி தான் அது. ஒரு சைன் போர்டை வச்சு நீங்க எது வேணாலும் யூகித்துக் கொள்ளலாமே தவிர அது பொலிட்டிக் வேல்யூ கிடையாது. ஒரு ஒளிக்கான மொழிக்கான ஒளிக்கான ஒரு எழுத்து கிடையாது. அதனால படிக்க முடியல. பைலிங்குவல் கிடைக்காத வரை நம்ம சிந்து சமவெளி எழுத்தை நம்மால் படிக்கவே முடியாது. அது அது புரோட்டோ திராவிடனை தான் கன்சிடர் பண்ண முடியுமே தவிர அதை படிக்க முடியாது நம்மளால். ஆனால் ஒரு மொழிக்கான ஒளி உருவாக்கி அந்த ஒளிக்கான எழுத்துக்களை எழுதுகின்ற பயிற்சி முறை நம்முடைய தமிழக பகுதியில் நடந்துள்ளது என்பது நம்முடைய அகழாய்வுகள் இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இடங்கள் மேற்பட்ட நடந்த அகழாய்வுகள் இன்னைக்கு நமக்கு ஆணித்தரமாக எடுத்து சொல்கின்றன.
தமிழன் தான் இந்த எழுத்தை கண்டுபிடித்தான், இந்த எழுத்தை உருவாக்கினான், இந்த எழுத்தை தான் வட இந்தியாவில் உள்ள பிராகிருத மொழிக்கும் பயன்படுத்தினார்கள். அதோடு அல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிக்கும் தாய் எழுத்தாக இந்த எழுத்து உள்ள விளங்கியுள்ளது. இந்த எழுத்து தெற்காசிய நாடுகளுக்கும் பயணித்துள்ளது என்ற கருத்தை நாம் இன்னைக்கு நம்ம அறிவியல் பூர்வமாக சொல்லிட்டு இருக்கோம். அது கண்டுபிடிக்கப்பட்ட இடம் கொடுமணல், புலிமான் கும்பை, தாதப்பட்டி, கீழடி. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பானை ஓடுகள் எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு. அதோடு இல்லாம பாறைகளில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் நூறுக்கும் மேற்பட்ட பாறையில் எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு. தங்க நாணயங்களிலும் தங்க கட்டியிலும் எழுதப்பட்ட நா- எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு. தங்க கட்டியில கூட எழுதி வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க. தேனூர், தேனூர் என்ற இடம் மதுரைக்கு அருகில் தேனூர் என்ற இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து ஒரு காத்தடிச்சு மரம் சாஞ்சிருச்சு. அதுல மரத்துக்கு அடியில ஒரு ப- முட்டி கிடைச்சு. அந்த முட்டியில ஏழு தங்க கட்டிகள் இருந்தன. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கிராம் கொண்ட தங்க கட்டியை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊரே சீஸ் பண்ணி போலீஸ் அதை ரெக்கவரி பண்ணி நம்முடைய கலெக்டரேட் ஆஃபீஸில் வச்சிருந்தாங்க அந்த தங்க கட்டிகளை. அதை நாங்கள் கலாய்வு செய்யும் போது ஆய்வு செய்த பொழுது அந்த எழுத்தை நாங்கள் படித்தோம். தங்கக்கட்டி, ஏழு தங்கக்கட்டிகளிலும் தமிழ் எழுத்து எழுதப்பட்டுள்ளது. தமிழ் பிராமி என்று சொல்லப்படுகின்ற எழுத்து எழுதப்பட்டுள்ளது. தங்கத்திலும் நாம் எழுதி வைத்துள்ளோம். அத்தகைய சிறப்பு கொண்டவர்கள் இந்த எழுத்தை உருவாக்கி உள்ளார்கள். அந்த எழுத்து உருவாக்கம் ஏற்பட்ட காரணத்தால் தான் சங்க சங்க இலக்கியம் இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க.